வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா வேகமாக நம்மளுடைய உடல் பருமன் குறையக்கூடிய முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுட்டுகள் செய்யலாம். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, டைம் இருக்கிற பட்சத்தில் செய்யலாம். வெறும் தரையில பயிற்சிகள் செய்ய வேணாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுப்பதாக இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சு நிமிடம் சென்ற பிறகு செய்யலாம். ஒரு சிலருக்கு ஆசனங்கள் செய்யும் பொழுது வலி ஏற்படும். உதாரணத்துக்கு வாயுகள், அதாவது உள்ள இருக்கிற அந்த வாயுகள் என்பது வெளியேறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நம்ம எந்த ஒரு ஒர்க் அவுட் இல்லாம புதிதாக செய்யும் பொழுது உள்ள இருக்கிற வலியை தான் வெளியில கொண்டு வருமே தவிர ஆசனங்கள் செய்வதனால வருவது கிடையாது. அதாவது நம்ம உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்றோம்னா ஆரம்ப காலகட்டத்துல நம்முடைய உடல்ல ஒரு சில வலிகள் ஏற்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது நம்ம செய்கின்ற நிலைகள் சரியாக இருக்கிறது என்பது அர்த்தம். அதே போல ஆசனங்கள் செய்யும் பொழுது ஒரு சில இடத்துல வந்து வலிகள் ஏற்படலாம். உதாரணத்துக்கு அந்த இடம் வந்து நன்றாக வேலை செய்யப்படுகிறது. இதுல இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். செய்யும் பொழுது சரியாக செய்கின்றோமா, இது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஆசனங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு டைமிங், இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்கிறோம் என்றால் அந்த டைமிங்கை வந்து அதிகப்படுத்த வேணாம், கவுண்டிங்கை வந்து அதிகப்படுத்தக்கூடாது. உங்களால முடிஞ்சா அந்த கவுண்டிங்கை வந்து ஆரம்ப காலகட்டத்துல குறைத்து கொண்டு செய்யலாம், அதிகப்படுத்தி செய்ய வேணாம். போல யோகாசனம் செய்யும் பொழுது நம்ம எந்தெந்த ஆசனம் செய்யப்பட வேண்டும், ஒரு சில குறைபாடுகள் உடலில் இருக்கும் பொழுது ஒரு சில ஆசனஸ் வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. அது தெரிந்து கொண்டு ஆசனங்கள் செய்வது என்பது நல்லது. இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா இரண்டு கால்களும் ஒன்றாக உயர்த்தப்படுகிறது. அதே போல உங்களுடைய கைகளும் உயர்த்துறோம். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம நிறுத்தலாம். அதே போல கைகளை சைட்ல கொண்டு வரும். இந்த நிலை. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது போல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை.
இப்ப நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா, அதாவது நம்முடைய வயிறு பகுதி நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இப்போ அடுத்த பயிற்சி என்பதை நம்ம பார்க்கலாம். இப்போ நார்மலா இது போல அமர்ந்து கொள்கின்றோம். இது போல அமர்ந்த நிலையில வந்துட்டு கால்கள் இந்த நிலைக்கு வரணும். இப்போ உதாரணத்துக்கு கால் இந்த நிலைக்கு வரட்டும். இப்படி கேட்ச் பண்ணிக்கிறோம். சாதாரண ஒரு மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இதுல கால்கள் மேல வரும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய வயிறு பகுதி நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சக்கரவதிக்கு நல்லது. அதே போல உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையும். குடல் ஏற்றம் இறக்கம் சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். ஜீரண சக்தி அதிகரிக்கும். மோஷன் ப்ராப்ளத்துக்கு நல்லது. ஸ்லோவா டவுன் பண்றோம்.
இப்ப பார்த்த பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்முடைய குடல் ஏற்றம் இறக்கம் சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இதுல வந்து உங்களுக்கு கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பிசிஓடி அந்த பிசிஓஎஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை, ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இப்போ வந்து நம்ம பார்த்த பயிற்சிகளை இரண்டாவது சுற்று என்பது நம்ம பார்க்கலாம்.
இப்போ கைகள் இப்படி கொண்டு வரும், கால்களை கொண்டு வரும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. அடுத்தது இப்படி கொண்டு வரோம். இந்த நிலை போதும். இது முதுகுக்கும் ரொம்ப நல்லது. இங்க இருக்கிற சைட்ல இருக்கிற ஸ்தானம் கொழுப்பும் குறையும்.
இப்ப நம்ம இப்படி செய்யறோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம நிறுத்தலாம். இந்த பயிற்சிகளை உங்களுக்கு எது சுலபமாக இருக்கோ அந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம். நன்றி, வணக்கம்.